Ayyanar Thunai சீரியல்ல இப்ப கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் எப்படியாச்சும் கோயில்ல கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு Nila ஒரு முடிவெடுத்து எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ சேரனையே நம்ம Nila சம்மதம் செய்ய வச்சிடுறாங்க, சம்மதம் வாங்கிடுறாங்க. சேரனும் Nila பேச்சை கேட்டு நம்பி சும்மா பட்டு வேஷ்டி சட்டையில கோயில்ல வந்து உக்காந்துருக்கிறாப்புல கார்த்திகாவுக்காக. கார்த்திகாவும் அதே மாதிரி சர்டிபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. சும்மா வந்திருந்தாலும் பரவாயில்ல, சர்டிபிகேட்டோட வர்றத அவங்க அம்மா பார்த்துட்டு எதுக்குடி இப்ப சர்டிபிகேட்லாம் வெளியில எடுத்துக்கிட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்க, இங்க நம்ம கார்த்திகாவும் நான் Cheran மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக மாமா கோயில்ல காத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வேறையா போட்டு கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், அவங்க அம்மா எப்படியோ கார்த்திகாவை வீட்டுக்குள்ளாரே இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. எப்படியோ பிளாக்மெயில் பண்ணி கார்த்திகா கோயிலுக்கு வர முடியாத மாதிரி பண்ணிடுறாங்க. இங்க மறுபடியும் நிலாவும் ஏமாற போறாங்க, நம்ம சேரனும் ஏமாற போறாங்க. ஸோ இப்ப Nila எடுத்த வேலை எல்லாமே வேஸ்டா போகுது, எடுத்த எல்லா ரிஸ்க் எல்லாமே வேஸ்டா போகுது. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த கார்த்திகா கண்டிப்பா கழுத்து அறுத்துருவான்னு, அதே மாதிரி வரல பாத்தியா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம Pallavan எல்லாருமே சொல்ல போறாங்க, Pandian எல்லாம் சொல்ல போறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, எப்ப கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.